ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் ஊர்? கோயம்புத்தூர் போகிறோம். எங்கே போகிறோம்? முருகன் கோயம்புத்தூரில் ஸ்பெஷல் மருதமலை. ஆமாங்க, வடவள்ளி சைடு இருக்குது மருதமலை. மருதமலைக்கு தான் போகிறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நல்லா கூட்டம் பிரசித்தி பெற்றிருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் பூக்கடையெல்லாம் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பாதி என்ட்ரன்ஸ்லேருந்தே பூக்கடை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், நிறைய பூக்கடை வந்துருச்சு. இந்த நிறைய நிறையா செவ்வாய்க்கிழமனாலே முருகனுக்கு ஸ்பெஷல் தான். ஆமாங்க, பூக்கடை சுற்றி இருக்குது. நம்ம கவலையே பட வேண்டாம். ஏன்னா போகிற இடம்லாம் அங்கேயே போய் வாங்கிக்கணுன்ட்டு நம்மளுக்கு இது இல்லை. பூக்கடையெல்லாம் முன்னாடியே நிறையா வந்துருச்சு. அங்கே போய் நின்று வாங்கினா டிராஃபிக் ஆயிரும். அதனால் நம்ம முன்னாடியே எல்லாம் வாங்கிட்டு போய்க்கலாம். அதனால் பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. ஆமாங்க, முருகன் கோயிலுக்கு எங்கள் வீட்டிலேருந்து இங்கே ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குங்க. ஆமாம், நானும் என் கணவர் மட்டும்தான் டூ வீலரில் போகிறோம். எப்போவும் செவ்வாய்க்கிழமை போவோம். எப்படி மாதத்தில் ஒரு 2 டைமாச்சும் போவோம். ஆனால் இந்த டைம் தான் போக முடியறதில்ல. கொஞ்சம் லாங்காக குடி வந்தங்காட்டிக்கு இல்லாட்டி போயிடுவாங்க இருக்கிறப்ப. அப்புறம் சரி, ரொம்ப நாள் ஆச்சே போய் முருகனை தரிசிக்கலாம் அப்படின்ட்டு போனோம். கீழே டூ வீலர் விடுவாங்களான்னு பயந்தோம். டூ வீலர் விடுறாங்க, கார் மட்டும் அலோடு இல்லையாமா. அதுக்கு தனியாக இது வாங்கணும் அப்படிங்கிற ஆன்லைன் புக்கிங் இருக்குதுங்கிறாங்க. அப்புறம் அபிஷேக ரசீது வேணுங்கிறாங்க. ஃபோர் வீலர் விடுறதில்ல, டூ வீலர் மட்டும்தான் விடுறாங்க. ஆமாம், மருதமலையில் டூ வீலரில் போய்க்கலாம். ஃபோர் வீலரு not allowed, பஸ்ஸில் போய்க்கலாம். ஆமாங்க, நல்ல வேளை நாங்கள் எப்போவுமே டூ வீலரில் தான் போவோம். மேலேயும் டூ வீலர்லேயே 2 பேர் தானே. காற்று சரியான காற்று, ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு, அதனால் கட்டிட்டு அப்படி போனேன். மேலே போய் சரியான கூட்டம் இருக்குன்னு நினச்சிட்டே போனேன். அபிஷேக டைம் வேறு இல்லையா? ஆமாங்க, அதனால் போய் ஏறலான்ட்டு போய் ஏறுறப்ப கொஞ்சம் மூச்சு வாங்கும். ஃபஸ்ட்டெல்லாம் டக்குன்னு ஏறி இப்போ ஏற முடியறதில்ல. அப்புறம் போய் முருகனை தரிசிக்கலான்னு போய் லைன் நின்னோம். கரெக்டாக 10:30 மணின்னு நினைக்கிறேன். ஆமாம், 11 மணி 11:30க்கு அபிஷேகம். அதுக்குள்ளே போய் சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு நினச்சோம். சரி, ஃப்ரீ தரிசனத்துக்கு போகலான்னு பார்த்தா ஃப்ரீ தரிசனம் நகர்ந்துட்டே தான் இருந்துச்சு. நின்னா தான் நம்ம பயந்துக்கணும், நகர்ந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துக்கே போயிட்டோம். போய் ஒரு அரை மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டோம். ராஜ அலங்காரம் சூப்பராக இருந்துச்சு. பப்பா, முருகன் அழகுன்னாலே முருகன் தானே, அழகெல்லாம் முருகனே. அப்பப்பா செம்ம செமையாக இருந்தார் முருகன். நல்லா கும்பிட்டு வந்தாச்சு. நீங்களும் கண்டிப்பாக போகிறவங்க ஃபோர் வீலர் வந்து அலௌடு இல்லை, டூ வீலர் மட்டும்தான் அலௌடு மேலே போகிறக்கு. கண்டிப்பாக நீங்களும் முருகனை தரிசிங்க. அது செவ்வாய்க்கிழமை நல்லா கூட்டம் இருக்கும். ஆனால் நின்று நிதானமாக நம்ம முருகனை தரிசிக்கணும்னா நம்ம நின்று கும்பிட்டு தானே வரணும். அதனால் தப்பில்லை. டைம் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, பொறுமையாக போயிட்டு வாங்க. முருகனுக்கு அரோகரா, மருத மலையனுக்கே அரோகரா அரோகரான்ட்டு முருகனை கும்பிட்டு திரும்பி வந்துட்டோம்.